தமிழ் பேசும் உறவு அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் அம்பாறை மாவட்டம் தம்புளுவில் என்ற இடத்துக்கு தான் இப்போ சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறேன். இந்த வீடியோ ஆரம்பத்திலேயே நான் சொல்லலை இந்த கிராண்டான சர்ப்ரைஸை யார் செய்ய சொன்னன்று. இப்போ 10 வயது அந்த தம்பிக்கு தான் இன்றைய தினம் பிறந்த நாள். இப்போ அந்த தம்பிகிட்ட இப்போ கேட்போம், இந்த சர்ப்ரைஸ் எல்லாம் இப்போ யார் செய்ய சொன்னா அந்த தம்பி கண்டுபிடிக்கிறானான்னு பார்ப்போம். ஓகேங்க, நாங்கள் மட்டக்களப்பிலிருந்து ரொம்ப தூர பயணம் செய்து இங்கே வந்திருக்கிறோம். இப்போ தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு இப்போ என் மகனுக்கு பிறந்த நாள், அவரை ஒரு ஆள் சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி சொல்லியிருக்கிறாரு என்று சொல்லி சொன்னாங்க. அப்போ இப்போ நாங்கள் இன்றைய தினம் வந்திருக்கிறோம். ஓகே, இந்த முதல்லே நான் சொல்லலை யார் சர்ப்ரைஸ் செய்ய சொன்னன்று. பாப்போம் அந்த தம்பி கண்டுபிடிக்கிறான்னு பார்ப்போம். இப்போ மிக்கியும் நிற்கிறாரு பாருங்க. சாக்லேட் பாஸ்கெட், பொக்கே, கேக் இருக்குது. அடுத்தது 3 ஃப்ரேம் இருக்குது. ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். தொடர்ச்சியாக பார்த்தா தான் இந்த சர்ப்ரைஸ் எல்லாம் யார் செய்ய சொன்னு நீங்களும் பார்க்கலாம். ஓகே, போயிட்டு அந்த தம்பியை சர்ப்ரைஸ் பண்ணுவோம். சரி, ஓகேங்க, இப்போ அவங்களோட வீட்டை வந்துட்டோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ திங்ஸ் இருக்குன்று. அப்போ இங்கே இருக்கிற பொழியன்னு அந்த ஃப்ரேமை தூக்கிட்டு வாடான்னு சொல்லிருக்கு. 3 ஃப்ரேம் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். சரி, ஓகே, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வந்திருக்கிறாங்க. வாங்க வாங்கல தம்பிமாரெல்லாம் வாங்கல. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நாங்கள் Ungalil Oruvan சர்ப்ரைஸ் டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண எங்களை அனுப்பியிருக்கிறாங்க ஒருவங்க, சரியா? அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். நான் அதை கேட்கக்கூடாது, நீங்கள் சொல்லணும். பார்ப்போமே, சூம் பண்ணி எடுக்கணும், சரியா? சில விஷயங்களை, சரியா? மிக்கி மவுஸ் கை கொடுங்க. மிக்கி மவுஸ் தாங்க. அவர் கேக்கு வைப்போம். கை கொடுங்க, வாழ்த்துக்களை சொல்லுங்க. மிக்கி மவுஸில் நீங்கள் பேசலாம். சரி, ஓகே. சரி, இப்போ என்னென்னு சொன்னால் உங்களுக்கு எத்தனை வயது? 10 வயது. ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணுனீங்களா? என்ன ரிசல்ட், என்ன மார்க்ஸ்?
142.
142. இந்த தம்பி ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணிருக்கிறாரு. இப்போ ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண சந்தோஷத்தோட இப்போ பேர்த்தே வந்துருக்கு. இப்போ அந்த சந்தோஷத்தையும் வச்சு இப்போ இவருக்கு இந்த சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ண சொல்லி எங்களை அனுப்பியிருக்கிறாங்க, சரியா? இப்போ ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு கேக் எல்லாம் வெட்டியாச்சா? காட்டுங்க. அப்படி நிறைய பேர் நிற்காங்களாப்பா, உண்மையிலே நிறைய பேர். எல்லாம் கூட வகுப்பாக்கல இல்லை பெரிய ஆக்கள் நிற்காங்க நினைக்கிறேன் உங்களோட. நிறைய பேர் நிற்கிறாங்க. சரி, ஓகே. இப்போ ஏற்கனவே காலையில் வெட்டியாச்சு, கேக்கெல்லாம் வெட்டியாச்சா?
இல்லை.
இப்போ நான் கேக் வெட்டேன்.
ஓ.
இன்னும் வெட்டல, இப்பதான். அப்ப நீங்களும் வாங்கல, பக்கத்துல வந்து நில்லுங்களேன். ஆமாப்பா, பரவாயில்லையா? அப்ப எப்படி இருக்கு இப்போ உங்களுக்கு இப்போ மிக்கி மவுஸை பார்க்க? இப்போ நினைச்சீங்களா அப்படி சர்ப்ரைஸ் இப்படி பண்ண நாங்கள் வருவோம்ண்டு? இல்லையா? யாரும் இப்போ சொல்லலையா? அப்படி என்ன சொன்னாங்க? இப்போ இவ்வளோ நேரம் வெட்டல தானே கேக்கு. இப்போ யாராவது வாராங்கன்னு சொல்லி உங்களை சொன்னதா? உங்கள்ட்ட சொன்னதா? இல்லை இல்லை. அப்போ உங்களுக்கு இப்போ சர்ப்ரைஸ் தானே இப்போ மிக்கி மவுஸ் எல்லாம் வந்தது. சரி, ஓகே. அப்போ கேக்கை வெட்டுவோமே, முதலாவது கேக்கை வெட்டுவோம். இப்போ நானும் ஒரு கேக் கொண்டு வந்திருக்கிறேன். இந்த அழகான கேக் இருக்கு. இப்போ இது ஃபஸ்ட்டு இதை வெட்டுவோம் என்ன? சரி, நல்லா பேசணும் சரியா? உங்களை சர்ப்ரைஸ் பண்ணவங்க இப்போ உங்களோட சந்தோஷம் தான் உங்களுக்கு முக்கியம். அப்போ நீங்கள் கொஞ்சம் நீங்கள் இப்போ நாங்கள் புதாக்குனால நீங்கள் பார்க்கல, உங்க பேசாமல் அறியக்கூடாது. நான் உங்களுக்கு ஒரு அண்ணன் சரியா? அப்படி இது உங்களோட தம்பி நினைங்க. இது ஒரு <laughs> சரியா? இவர் உங்களோட தம்பி, பெரிய உருவம் தான், நான் உங்களோட தம்பி நினைங்க சரியா? சரி, ஓகே. அப்போ கேக்கை வெட்டுவோமா? இதை வெட்டுவோம் என்ன? பேரெல்லாம் அடிச்சிருக்கு தானே. கிஃப்ட்டுகளை தாரம் சரியா? கிஃப்ட்டுகளை நாங்கள் கொடுக்குறோம் சரியா? முதலாவது இந்தாங்க, மிக்கி கொடுங்க, இந்தாங்க. ஓ ஓ சரி, மிக்கிட்ட இருந்து வாங்கிடுங்க. மிக்கிட்ட வாங்கிடுக்கிறது கஷ்டம் போல. சரி, ஓகே. ஆ ஓ வயிற்றுல ஒரு குத்தண்டை குத்தி வாங்கிடுங்க தரலாட்டி. இல்லை, இங்க இப்படித்தானே ஒரு கொஞ்ச நேரம் நீட்டுவாரு, அதுக்குள்ள நீங்க வாங்கி எடுக்கலாட்டி அவருக்கு தான் அது. இல்லை, வாங்கிடுங்க, உங்களோட தான் பாருங்க, இல்லாட்டி கொண்டு போயிடுவார் அவரு. போய் வாங்கிடுங்க, வாங்கிடுங்க. சரி, வாங்கிட்டாரு சரியா? சாக்லேட் பிடிக்குமா? சாக்லேட்லாம் பிடிக்கும். அதான் இப்போ சாக்லேட் இருக்க கூட இப்போ எங்களை வாங்க சொல்ல சொன்னவங்க போல, வாங்க சொன்னவங்க. சரி, ஓகே. எப்படி இருக்குது? சரி, இப்போ ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கு. அதுக்கு முதல் இப்போ நீங்கள் சொல்லுங்க, அப்போ இது யாரு செய்ய சொல்லியிருப்பாங்கன்னு. இந்த வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க? சகோதரம் எத்தனை உங்களுக்கு?
உண்டு.
உண்டு. சரி, ஓகே. நல்லா படிச்சிருக்கிறீங்கன்னு. காலேஜ் பாஸ் பண்ணுறது உண்மையிலே பெரிய விஷயம். அதை நீங்கள் செய்திருக்கிறீங்க. ஆனால் கதைக்கிறீங்களா, அம்மா தான் பார்த்து கொண்டு இருக்கீங்க. அவங்க நீங்கள் வந்து ஒரு ஆளை சொல்லணும், அவங்க தான் சர்ப்ரைஸ் பண்ணக்கூடியவங்களா இருக்கணும் சரிதானே? இந்த பண்ணினவங்களா இருக்கணும். நீங்கள் ஒரு ஆளை சொல்லணும், அவங்க பண்ணினவங்களா இருக்கணும் சரியா? ஆ, கஷ்டமா அப்படி சொல்றது இல்லை ஈஸியா? அதெல்லாம் எனக்கு ஈஸி, உடனே நான் சொல்லிடுவேன்ற மாதிரியா? பாருங்க, தம்பி இப்போ தம்பிக்கு போயிட்டு நல்லா காய்ச்சிவான் போல. இப்போ அண்ணாக்கு விஷ் பண்ணிட்டீங்களா நீங்க? ஆ சரி, ஃபோட்டோ ஃப்ரேம் பார்ப்போமா? ஆ.
சரியானே? ம் ம் அட வாட. ம் ம் என்னடாப்பா வடிவா ஸ்டைலிஷாக நிற்கிங்க என்ன? ம் பவிவர்த்தனன் உங்களோட பேர். ஹாப்பி பர்த்டே பவிவர்த்தனன் இருக்கு. சூப்பராக இருக்கு என்ன? ம் ம் இந்தாங்க, இதை ஓப்பன் பண்ணுங்க. சரியா? இதை பார்ப்போம் என்னண்டு. இது யாருறாப்பா அது? ஆ, மாறி வந்தது போல ஃபோட்டோ. தம்பி கொடுக்க வேண்டிய அண்ணனுக்கு போய்த்து போல. ம் படியா நிற்காருறாப்பா. பொட்டெல்லாம் அமைச்சு திரும்புங்க. ம் ம் ஃபோட்டோலாம் கண்ணா இருக்கு அவருக்கு. ம் சரி, இந்த நிற்கிறவள. ஆ ஆ இன்னொரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. இது மலேசியாவில் வந்து மாமா அனுப்பினதா. இதையும் பிரித்து பாருங்க. இதுக்குள்ள நேருக்கு கோல்டு இருக்கு போல பாரு. ம் ஆ பாருறாப்பா, தங்கம். ம் போடுங்க, மோதிரத்தை போடுங்க. ஆ நல்லா இருக்கு. சரி, ஓகே. சரி, அடுத்தது இதுவும் ஃப்ரேம் போல பாருங்க. ஓ ம் இது நல்லா இருக்கு என்ன? ம் ம் சரி, ஓகே. இப்போ மலேசியா மாமாவோட கிஃப்ட்டுகள் சரியா அது? ம் சரி, ஓகே. போறீங்க மலேசியா மாமாக்கு இப்போ என்ன சொல்ல போறீங்க? கட்டாயமாக சொல்லணும்.
நன்றி.
இப்போ பேசலாட்டி இப்போ இந்த இதெல்லாம் இப்போ மிக்கி கொண்டு போயிடும். இப்போ மிக்கி சரிதானே? ஆ ஓகே தானே? சரி பாருங்க, பேசினா தான் இப்போ இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். என்ன சொல்ல போறீங்க மலேசியா மாமாக்கு?
நன்றி.
நன்றி மட்டும்தானா? இப்போ நான் எங்களை அனுப்பினது யாருன்னு நீங்க சொல்லணும். இந்த ஃப்ரேம் 3 ஃப்ரேம், ஒன்று இல்லை ரெண்டு இல்லை 3 ஃப்ரேம் எங்களை கொண்டு போய் கொடுக்க வச்சுன்னு. அடுத்து அந்த சாக்லேட் பாஸ்கெட், இந்த கேக்கு, அந்த எங்க அது சாக்லேட் ஓகே, அதெல்லாம் எங்களை ஒரு ஆள் தான் இப்போ கொடுக்க சொன்னேன். அது யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். ம் ம் பார்ப்போமே.
பெரியம்மா பெரியப்பா.
ஆ அதே அப்போ அப்படி அவங்கள சொல்றீங்க உடனே?
பெரியம்மா பெரியப்பா அனுப்பி.
ஆ சொல்லுங்களேன், ஏன் அப்படி உடனே சொல்றீங்க அப்படி? ஆ ஃபோனில் இருக்கிறவங்களா? இப்போ உங்களோட பெரியம்மாவும் பெரியப்பாவும் உண்டு. என்ன காரணம் இப்போ உடனே சொல்றீங்க? உங்கள்ட்ட சொன்னவங்களா எதுவும் செய்வேனுண்டு இல்லை தானே? ஆ அப்ப ஏன் அப்படி அவங்க சொன்னலையா? அவங்க இல்லானே என்ன? ஆ ஆறுப்பா அது? உடனே சொல்றீங்க, ஜோசிக்கு இல்லை, உடனே பட்டுன்னு சொல்றீங்க. அவங்க சொன்னவங்களை அதெல்லாம் நான் அனுப்புறேன் இல்லை தானே? அப்ப ஏன் அவங்களோட பேரை சொல்றீங்க? ஆ, சொல்லுங்களேன். ஏதாவது ஒரு காரணம் ஒன்று இருக்கும் தானே? என்ன இப்ப முதலாவது சொல்றாருன்னு சொன்னா ஏதாவது ஒரு காரணம் ஒன்று இருக்கும் அவங்களோட பேரை சொல்றதுக்கு. அப்ப என்ன காரணம் அது? ஆ, அவங்க ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு? இல்ல உங்களுக்கு அவங்கள என்ன சொல்லுங்க காரணம்? நீங்க சொல்லணும், உங்களோட வாயெல்லாம் சொல்லணும்.
பிடிக்கும் உங்களை.
ம், பிடிக்கும் உங்களுக்கு பிடிக்கும். ம், அப்ப அவங்க தான் செய்திருப்பாங்க.
ஓ.
பெரிய மன ஆ?
சுகந்தி. சுகந்தி.
ஆ, சரியா பேர் சரியா?
ஓ.
ஆ, அவங்க தானா?
ஓ.
என்ன இப்ப அவங்களுக்கு என்ன சொல்ல போறா இப்ப? இப்ப அவங்க தானே நீ சொல்லித்தா, ஆனா அதுக்கான காரணத்தை நான் எத்தனை நேரம் கேட்டு சொல்லல. அப்ப பிடிக்கும் முன்னன்றதால அவங்க செய்திருக்கிறாங்க.
ஓ.
ம், சரி. இப்ப அவங்க தான் இந்த கிஃப்ட் எல்லாம் உனக்கு வந்து கொடுக்க சொல்லி சொன்னவங்க. இப்ப நீ இப்ப பாஸ் பண்ணிருக்க தானே? நீங்க பாஸ் பண்ணிருக்கீங்க தானே ஸ்காலர்ஷிப்ல? இப்ப அதுக்கான ஒரு பரிசும் தான், சரியா? அது நீங்க எத்தனையாம் ஆண்டு?
ரெண்டு.
ரெண்டாம் ஆண்டு. இன்னும் 3 வருஷம் இருக்கு என்ன? அப்ப நீங்களும் பாஸ் பண்ணீங்கன்னா இப்படி நாங்க வருவோம், சரியா? 3 வருஷத்துக்கு பிறகு மிக்கி மவுஸ் வரும், சரியா? ம். ஓ, ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணதுக்கு தானே அண்ணனுக்கு இப்ப செய்யறாங்க பெரியம்மா பெரியப்பாவும். அப்ப நீயும் பாஸ் பண்ணா உனக்கு வருவோம், சரியா? நாங்க சரியா? கட்டாயம் பாஸ் பண்ணுவியா? ஆ, சரி, ஓகே. சரியானே? அந்த சொல்லித்தாரு, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ இருக்கும் தானே தம்பி? ஓ, இந்த இங்க இவ யாரு? வா, மச்சாலா? ஆ, நீங்க எத்தனை ஆண்டு?
ரெண்டாம் ஆண்டு.
ஆ, ரெண்டு பேரும் ஒரே வகுப்பு தான். அப்ப நீங்க பாஸ் பண்ணுவீங்களா? ஆ, சொல்லுங்களேன். அப்ப நாங்க பாஸ் பண்ணா நாங்க வருவோம்.
பாஸ் பண்ணுவேன்.
பண்ணுவீங்களா? ஆ, அப்ப நாங்க 3 வருஷத்துக்கு பிறகு வருவோம், சரியா? மிக்கி மவுஸோட, சரியா? ஆ.
வணக்கம், வணக்கம், வணக்கம். தம்பிலிவில்.
சரி, ஓகேங்க. இந்த சர்ப்ரைஸை நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். இது போன்று உங்களோட வீட்டையும் உங்களுக்கு பிடிச்சவங்களையும் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால், உங்களோட வீட்டை வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 075 65 91 125. மிக்கி மவுஸை பாருங்க, மிக்கி மவுஸை விடுறாங்கல்ல சின்ன பிள்ளைகள். அவ்வா உடுக்கியாம், இதான் கேர்ள் ஃப்ரெண்ட் ஆம், இதாம் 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 என்றெல்லாம் சொல்றாங்க. கேர்ள் ஃப்ரெண்ட் பாருங்க, கேர்ள் ஃப்ரெண்ட் கோல் எடுத்து கொண்டிருக்கு மிக்கி மவுஸுக்கு. சரியா?
ஓ, சரி.
உங்களோட பர்த்டேக்கு வரும், சரியா?
ஆ, சரி, பிங்க் கலர்.
பிங்க் கலர். இப்ப கேர்ள் ஃப்ரெண்ட் அனுப்ப.
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரையும் ஜோடியா வர வைக்கியா? ஆ, ஜோடியா வரும், சரியா?
ஆ.
ஆ, சரி, ஓகே, சரி, thank you. சரியா?
பாய் பாய்.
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 மிக்கி மவுஸ் கும்பிடுற அளவுக்கு ஆக்கள். மிக்கி மவுஸ் கும்பிடுது. விடுங்கடா, கும்பிடுது. சரியா, ஓகே. இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil Oruvan நான்.